அந்த ஆக்கிரமிப்பு கட்டி, ஏன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் சாதாரணமாக கட்டிட்டு கமர்ஷியலாக ரன் பண்ணுறாங்க எல்லாருமே. தெரு 5-6 கார் செட் இருக்குது, எல்லாமே கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறது கிடையாது. எல்லாருமே சாதாரண ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறாங்க. கார் செட் மட்டும் ஒரு நாளைக்கு 1000, வாரம் மாதத்துக்கு 1500 ரூபா, 20 கார் 30 கார் நிற்கி எல்லாருமே இப்படி லேண்டு ப்ராப்பர்ட்டி சாதாரண லேண்ட் ப்ராப்பர்ட்டி போட்டு விட்டுட்டு இருக்காங்க.
சரிங்க, கொஞ்சம் செக் பண்ண வர சொல்கிறேங்க.
ஆமாம், நான் இப்போ சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியினால சார் நான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. சரியா? அது நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து.
இல்லை, மக்களோட இடைஞ்சல் இருந்தால் சாலையை திறக்கப்படும்.
சரி, வீடு கட்டாலும் வீடு வராது சார்.
அதுக்குன்னு ஒரு வீடை இடிச்சிட்டு வர சொல்கிறாங்க. ஆமாம்,
தகரமாக ஷீட்டு போட்டு இப்படி அடைச்சு அடைச்சு ஆக்கிரமிச்சு வீட்டு பக்கத்தில் கார் விட்டுருக்காங்க.
செக் பண்ண சொல்கிறேன். நீங்கள் பார்க்க சொல்கிறேன் வாங்க. சரியா?
நன்றி.
வெறுமனே.
வழக்கறிஞர் ஃபிதேலிஸ், தூத்துக்குடி மாவட்ட பாஜக சிறுபான்மை மாவட்ட செயலாளர். இப்போ வந்து தூத்துக்குடி கிழக்கு மண்டல மாநகராட்சி அலுவலகத்துக்கு வந்திருக்கு. அதாவது தூத்துக்குடி 47 வார்டு உட்பட்ட ரோச் காலனி பகுதியில் நிறையா வந்து பொது இடங்களை வந்து ஆக்கிரமிச்சு கார் பார்க்கிங், மீன் கம்பெனி இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து பொது ஏற்கனவே பூங்கா அமைய வேண்டிய ஒரு இடத்த வந்து அவங்க ஆக்கிரமிச்சு தனி நபர் வந்து ஆக்கிரமிச்சு அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால தூத்துக்குடி மாநகராட்சிகிட்ட வந்து இன்றைக்கி அந்த லே அவுட் எல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த டவுன் சர்வே மேப்பிங் எல்லாமே கையில் கொடுத்து இதை ரோச் காலனி பகுதியில் மக்களுக்காண்டி ஒரு பொழுதுபோக்கு சிறுவர் பூங்கா நீங்கள் அமைச்சு கொடுக்கணும். அதில் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு சாலை 2ஆம் நம்பர் டு 6ஆம் நம்பர் தெரு வரையும் ஒரு சாலையை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சு முள்செடி வளர்ந்ததுக்கு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் தகரத்தை வச்சு அடைச்சிருக்காங்க. அந்த சாலை திறந்து விடணும். 4 தெரு மக்களும் அதில் பயணமாக பாதுகாப்பாக பயணம் பண்ணுறதுக்கு அந்த சாலையை மீட்டெடுக்கணுங்கிற மாதிரி தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாநகராட்சி மேயர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கு சார்.
சரி, என்ன சொன்னாங்க கொடுத்ததுக்கு?
அவங்க வந்து மாநகராட்சி ஆணையர் வந்து மேயர் வந்து உடனே அந்த இடத்த போய் நான் பார்க்க சொல்கிறேன், பார்த்து அதை நான் என்னென்னு அளவீடு பண்ணி சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்புல.